பொன்னேரி அருகே வெள்ளிவாயில் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வெள்ளி முத்துமாரியம்மன் மற்றும் ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த விச்சூர் வெள்ளிவாயில் கிராமத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வெள்ளி முத்துமாரியம்மன் மற்றும் ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் ஆடி மாத ஐந்தாம் வாரம் பதினேழாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெள்ளிவாயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என் மரகதம் நடராஜன் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பால்குட ஊர்வலம், கரக வீதி உலா, வாடை பொங்கல், பதிக்கலங்காரம், உடுக்கை, சிலம்பு வர்ணிப்பு போன்ற நிகழ்ச்சிகளுடன் காப்பு கட்டிய நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் விரதமிருந்து பூக்குண்டத்தில் தீமிதித்து அம்மனுக்கு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். திருத்தேரில் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் கிராமத்தின் முக்கிய வீதிகளில் வலம் வந்து தூப தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு பக்தர்கள், பொதுமக்கள் என திரளானோர் சாமி தரிசனம் செய்தனர். விழாவில் ஆலயத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம், பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆலய விழா குழுவினர், கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.